அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. அகலம் முன்னாடி முப்பத்தஞ்சு அடியும் பின்னாடி நாற்பத்தி மூணு அடியும் இருக்குது. நீளம் வந்துட்டு ஐம்பது அடிக்கிட்ட இருக்குது. மனை தெற்க பார்த்து அமைந்துள்ளது. மொத்தம் இடம் வந்துட்டு ரெண்டாயிரத்தி முப்பது சதுரடி இருக்குது. சதுரடி எண்ணூற்றி எழுபது ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். நகர் பிரிவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் வருது. பஞ்சாயத்து அப்ரூவ்டு பிளாட்டு. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் சித்தர்காடுன்னு சொல்லுவாங்க. அந்த பஞ்சாயத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. நல்ல ஒரு டூ பிஹெச்கே ஹவுஸ் கட்டுறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. வீடும் ஓரளவு பக்கத்து பக்கத்துலேயே இருக்குது. சித்தர்காடு பஸ் ஸ்டாப்பு கரெக்டாக ஒரு முந்நூறு மீட்டர் தொலைவில் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்புங்க. அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு விடணுங்கிறவங்களும் நம்ம தொலைபேசியை தொடர்புங்க. இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசியை தொடர்புங்க. நம்ம நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷன் கொடுப்போம். மயிலாடுதுறையிலேருந்து கரெக்டாக ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. சதுரடி எண்ணூற்றி எழுபது ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். பஞ்சாயத்து அப்ரூவ்டு பிளாட்டு தான். பஸ் ஸ்டாப்லாம் பக்கத்துலேயே இருக்குது. ரயில்வே ஸ்டேஷனு கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல பிளாட்டு. உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கும் நல்ல ஒரு பொருத்தமான பிளாட்டாகவே இருக்குது. வேணுங்கிறவங்க நம்ம தொலைபேசியை தொடர்புங்க. அதர் டிஸ்ட்ரிக்டில் உள்ளவங்க அவங்களோட இடத்தெல்லாம் விளம்பரம் பண்ணி கொடுக்கணுன்னா அதுவும் நம்ம செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணுறது எல்லாமே பட்டா லேண்டு தான். சேல்ஸுக்குன்னு நம்ம போஸ்ட் பண்ணுற இடம், வீடு, விவசாய நிலம் எல்லாமே பட்டா லேண்டு தான். A R C school, college, Everest Cambridge school எல்லாமே இப்போ நம்ம பார்க்குற இடத்துலேருந்து ஒன்றுலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைந்துள்ளது. வேணுங்கிறவங்க நமது தொலைபேசியை தொடர்புங்க. தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.